சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக சில நிமிடம் ஒதுக்கி இதை கேள். வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் எத்தனையோ எத்தனையோ பேர் உனக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். எத்தனையோ பேரால் எத்தனையோ பிரச்சனைகளை நீ அனுபவித்து வந்திருக்கின்றாய். அதுவும் நம்பிக்கையோடு நீ யாரையெல்லாம் நினைத்திருந்தாயோ அவர்கள்தான் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். யாரெல்லாம் உனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தாயோ அவர்களெல்லாம் தான் உனக்கு நல்லது செய்பவர்கள் என்று இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து வருகிறாய். இருந்தாலும் இது எல்லாம் உனக்கு பத்தாது குழந்தையே. இன்னும் எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் நீ புரிந்து கொள்வதாக இல்லை. பல வருத்தங்களை கொடுத்து உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உருவாக்கி அதனால் நீ எத்தனையோ கேடுகளை நீ அனுபவித்தாலும் திரும்ப அவர்கள் உன்னிடத்தில் வந்து பேசினால் அனைத்தையும் மறந்து நீ அவர்களோடு ஒன்று சேர்ந்து விடுகிறாய். உன்னை சொல்லியும் குற்றமில்லை. அன்பு எங்கே கிடைக்கும், பரிவு எங்கே கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றாய். இதை புரிந்து கொண்ட அவர்கள் போலித்தனமான அன்பை வைத்துதான் உன்னை கட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனக்கு தெரியும். அதை நீயும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று பல விஷயங்களை உனக்கு நான் தெரியப்படுத்தினாலும் நீ இன்னும் தெளிவடையாமல் தான் இருந்து வருகிறாய். நாளை மறுநாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்க காத்திருக்கிறார்கள். ஏற்கனவே செய்வினையின் மூலமாக பாதிப்பு அடைந்து அந்த செய்வினையை எப்படி எடுப்பது என்ற குழப்பத்தில் இருக்கும் உனக்கு மீண்டும் ஒரு செய்வினையை செய்ய வருகிறார்கள் குழந்தையே. இதிலிருந்து உன்னை காப்பாற்றத்தான் நான் உன்னை தேடி வருகின்றேன். நாளை மறுநாள் உன்னையும் மறந்து நீ சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் அவர்கள் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறார்கள் தெரியுமா? வாழ்வில் மீள முடியாத செய்வினையை, அந்த செய்வினையை உனக்கு கொடுத்து உன் வாழ்வை முடிவு காத்திருக்கும் அவர்களின் எண்ணத்தை முறியடிக்கத்தான் வந்தேன். நான் ஒரு காரியம் செய்யப் போகிறேன். உன் வீட்டு வாசலில் எப்பொழுதும் காவலுக்கு ஒருவரை போடப் போகிறேன். என்னை மீறி இனி எவரும் உன் வீட்டிற்குள் வரக்கூடாது என்ற நிலையை கொடுத்தால்தான் இதுவெல்லாம் சரியாகிவிடும். ஒருவரின் முகத்தை பார்த்தால் அத்தனையும் மறந்து அவர்கள் உன் இல்லத்திற்கு அழைத்துவிடும் உன் எண்ணம் இருக்கும் வரை உனக்கு அழிவு வந்து கொண்டு தான் இருக்கும். இப்படி சொல்கிறேன் என்று வருத்தப்படாதே. உன்னை நீ மாற்று என்று பல முறை நான் சொல்லியும் நீ கேட்கவில்லை. உன்னுடைய வழியில்தான் நடப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றாய். இப்படிப்பட்ட பிடிவாதம் இருக்கும் வரை உனக்கு கஷ்டங்கள் கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். நீ உன் மனதை கட்டுக்குள் வை.
ஒருவர் உனக்கு கெடுதல் நினைக்கிறார்கள் என்று தெரிந்தால் அவர்களை நிரந்தரமாக ஒதுக்கிவிடு. எத்தனைதான் நல்லவர்களாக மாறி அவர்கள் வந்து பேசினாலும் திரும்பவும் அவர்கள் உன் வாசலுக்குள் உன் வீட்டிற்குள் அழைத்து உன் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை காப்பாற்றுகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.